பேச்சுலர்ஸ்க்கெலாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க இன்னைக்கு செஞ்சுருக்கோம். பிரியாணி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி தோணுச்சுன்னா கண்டிப்பாக இப்போ நம்ம சொல்கிற மாதிரி தக்காளி சாதம் செஞ்சு பாருங்களேன். அப்படியே பிரியாணி டேஸ்ட்டில் தக்காளி சாதம் சூப்பராக வந்திருக்குங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த தக்காளி சாதம் எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட்டு இந்த தக்காளி சாதத்துக்கு ஒரு மசாலா வதக்கிக்க போகிறோம். நம்ம வீட்டில் இரும்பு கடாயில் தான் பொதுவாக நிறைய ரெசிபிஸ் வந்து செய்வோம். அதுக்காக இரும்பு கடாய் எடுத்திருக்கோம். அதில் நூற்றம்பது எம்எல் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கோம். நீங்கள் டேரெக்டாக குக்கர்லேயே கூட இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இதில் வாசனைக்காக பிரியாணி இலை, சோம்பு, ஏலக்காய், பட்டை, கிராம்பு, நட்சத்திரப்பூ, அப்புறம் கல்பாசி இதெல்லாம் சேர்த்துட்டு எண்ணெயில் கொஞ்ச நேரம் பொரிய விட்டுக்க போகிறோம். கண்டிப்பாக கல்பாசி சேர்த்துக்கோங்க. கல்பாசி இல்லை அப்படின்னு சொல்லி மட்டும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஏன்னா நமக்கு பிரியாணி டேஸ்ட்டு கொடுக்கக்கூடியதும் வாசனை கொடுக்கக்கூடியதும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கல்பாசி தான். ஸோ கல்பாசி கொஞ்சமாக கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் எண்ணெயில் நல்லா பொரிஞ்சிருச்சு. கூடவே காரத்துக்காக ஒரு அஞ்சு பச்சை மிளகா முழுசா அப்படியே தான் சேர்த்துக்கிறோம். ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து அதை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த பெரிய வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்துட்டு எண்ணெயில நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கி வர்றதுக்காக கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து வதக்கிக்க போகிறோம். அப்போனா வெங்காயம் நமக்கு சீக்கிரமாய் வதங்கி வந்துடும். நம்ம போட்டிருக்க வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்கல்ல, அதில் கொஞ்சம் லைட்டாக வதங்கி வந்திருந்தா போதும். இந்த மாதிரி வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கலாம். அப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலைகள் வந்து சேர்த்துக்க போகிறோம். இந்த மாதிரி புதினா கொத்தமல்லி எல்லாம் போட்டு நம்ம நல்லா எண்ணெயில வதக்கி செய்யும்போது ஃப்ளேவர் வந்து அட்டகாசமாக சூப்பராக இருக்கும். நம்ம போட்டிருந்த புதினா மல்லி எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைம்ல மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நாங்கள் வந்து குழந்தைகளுக்கும் கொடுக்கணும் அப்படிங்கறக்காக அரை ஸ்பூன் மட்டும்தான் மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம். ஏற்கனவே அஞ்சு பச்சை மிளகா வேற சேர்த்துருக்கோம் இல்லையா? நீங்கள் நல்லா காரமாக சாப்பிடுவீங்க அப்படின்னா தாராளமாக ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கூட மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். அப்போதான் டேஸ்ட் வந்து கரெக்டாக வரும். இது கூட ஒரு அஞ்சு பழுத்த தக்காளி எடுத்து நல்லா அதை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். தக்காளியையும் இப்போ இந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி கூடவே பார்த்தீங்கன்னா அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்க போகிறோம். அப்போனா தான் நமக்கு பிரியாணி டேஸ்ட் மாதிரி இன்னும் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கக்கூடியது இந்த கரம் மசாலா தூள் தான். ஸோ கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் கரம் மசாலாவையும் சேர்த்துக்கோங்க. தக்காளியும் கரம் மசாலாவையும் நல்லா வதக்கி விட போகிறோம். இப்போ தக்காளி வதங்குறதுக்காக கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாம். அப்போனா தக்காளி வந்து இன்னும் சீக்கிரமாக வதங்கி வந்துடும். தக்காளி நல்லா எண்ணெயில் வதங்கணும். அப்போதான் நமக்கு இந்த ரெசிபி வந்து நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும்.
இந்த மாதிரி தக்காளிலேருந்து நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு தக்காளி வதங்கணும். பார்க்கறதுக்கே வந்து நல்லா எண்ணெய் தெளிஞ்சு சூப்பராக இருக்குல்ல இந்த மசாலா. நமக்கு இப்போ பிரியாணி சுவையில் இந்த தக்காளி சாதத்துக்கு தேவையான மசாலா வந்து கிடைச்சிருச்சு. தக்காளி பேஸ்ட் ரெடி இல்லை. இப்போ இந்த தக்காளி பேஸ்ட்டை நம்ம குக்கருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்க போகிறோம். உங்களோட மைண்ட் வாய்ஸ் இப்போ எனக்கு கேட்குது, இதுக்கு நீ ஃபர்ஸ்ட்டு குக்கர்லேயே போட்டு ஒரே தான் வதக்கிருக்கலாமேமா அப்படி தானே நீங்கள் கேட்குறீங்க. அதுதான் இல்லை, இரும்பு கடாயில் நம்ம இந்த மாதிரி மசாலா வதக்கி செஞ்சோன்னா அது ஒரு தனி டேஸ்ட்டு தான். கண்டிப்பாக அது மாதிரி உங்களுக்கு வந்து இரும்பு கடாய் இருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ இந்த உலக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு உலக்கு அளவுக்கு அரிசி, பிரியாணி அரிசி வந்து எடுத்திருக்கோம். அதை வந்து ஃபஸ்ட்டே நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அது கூட ரெண்டு பங்கு தண்ணி வந்து சேர்த்து எடுத்து வச்சிருக்கோம். அந்த அரிசியை தான் இப்போ வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். இன்னைக்கு நம்ம ஜீரக சம்பா அரிசி தான் எடுத்திருக்கோம். இந்த தக்காளி சாதம் செய்யறதுக்காக அரிசி எல்லாத்தையும் சேர்த்த பிறகு மசாலா கூட ஒரு ரெண்டு தடவை இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா குக்கரை மூடி போட்டு விசில் விட போகிறோம். கரெக்டாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்தீங்க அப்படின்னா நல்லா சூப்பராக நமக்கு தக்காளி சாதம் வந்து அப்படியே பிரியாணி டேஸ்ட்ல செம்மையாக வாசனையாக கம கம கமன்னு அவ்வளோ ஒரு அல்டிமேட்டாக ரெடி ஆயிரும். பார்க்குறக்கே நமக்கு அப்படியே பிரியாணி மாதிரி தான் இருக்கும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு என்னைக்காவது சோம்பேறித்தனமா இருக்கு, டக்குன்னு ஏதாவது செஞ்சு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி தோணுச்சுன்னா அன்னைக்கு இந்த மாதிரி தக்காளி சாதம் செஞ்சு பாருங்களேன். செஞ்சு பார்த்துட்டு நீங்களே கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல அக்கா நாங்க செஞ்சு பார்த்தோம் சூப்பரா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கண்டிப்பா கமெண்ட் பண்ணுவீங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காம உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நீங்க இது வரைக்கும் நம்ம சேனல் Joe's Home subscribe பண்ணாம பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதையில ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Tata, bye bye.